தமிழ் சினிமாவில் ரசிகர்களின் அதிக கவனம் பெற்ற இயக்குநர்களில் ஒருவர் ப ரஞ்சித். அட்டகத்தி படம் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். தொடர்ந்து அவரது இயக்கத்தில் கார்த்தி நடித்த மெட்ராஸ் படம் பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. சுவரில் வரைந்த அரசியல் தலைவரின் உருவப்படம்தான் இந்த படத்தின் மையக்கருவாக இருந்தது. தொடர்ந்து ரஜினிகாந்த் நடிப்பில் கபாலி, kalaa ஆகிய படங்களை ப ரஞ்சித் இயக்கினார். இந்த இரண்டு படங்களிலுமே மாறுபட்ட ரஜினிகாந்தை ரசிகர்கள் காண முடிந்தது. வழக்கமான பில்டப் இல்லாமல் கதையின் நாயகனாக ரஜினி நடித்திருந்தார். குறிப்பாக இது போன்ற வித்தியாசமான கதைக்களத்தில் நடிக்க வைத்ததே ப ரஞ்சித் கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக பாராட்டப்பட்டது. ஆனால் சமீபத்தில் vikram நடிப்பில் ப ரஞ்சித் இயக்கத்தில் வெளியான thangalaan படம் பெரிய ஏமாற்றத்தை தந்தது. இந்த படம் நிறைய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியான நிலையில் ப ரஞ்சித் ஒரு தரமான படமாக thangalaan படத்தை தர தவறிவிட்டார் என குற்றச்சாட்டு எழுந்தது. ஆனால் இந்த படத்தை பொறுத்தவரை சியான் vikram, பார்வதி, malavika மோகன், பசுபதி என படத்தில் நடித்த அனைவரும் நடிப்பில் உச்சம் தொட்டனர். அதுவும் vikram நடிப்பு ரசிகர்களை மிரட்டியது. அந்த அளவுக்கு thangalaan படத்தில் கலைஞர்களின் உழைப்பு திரையில் தெரிந்தது. கடந்த ஆண்டில் மலையாளத்தில் வெளியாகி தமிழ்நாட்டில் வசூலில் சக்கை போடு போட்ட படம் மஞ்சுமல் பாய்ஸ். மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை நான் தியேட்டரில் போய் பார்க்கும்போது மக்கள் என்ஜாய் பண்ணிய விதம் எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. மொழி என்ற ஒரு விஷயம் அங்கே உடைக்கப்பட்டது. அது ஒரு தமிழ் மொழி படமும் கிடையாது, அது ஒரு மலையாள படம். அந்த படத்தில் லவ் எல்லாம் இருக்கவே இருக்காது. இயக்குனர் ஃப்ரெண்ட்ஸோட எமோஷனல் யூஸ் பண்ணியிருப்பார். ஆண்களுக்குள்ள இருக்கிற காதலை தான் அவர் அழகாக காட்சிப்படுத்தியிருப்பார். அதோட கிளைமேக்ஸ்ல அவர் யூஸ் பண்ண அந்த பாடலுக்கும் நம்ம தமிழ் ஆடியன்ஸுக்கும் இருக்கிற கனெக்ஷன் ரொம்ப அழகாக காட்டியிருக்கிறார். அதை இயக்குனர் சரியாக பயன்படுத்தி விட்டார் என்றுதான் நான் சொல்லுவேன் என்று ப ரஞ்சித் கூறியிருந்தார்.